வணக்கம் Lanka four ஆன்மீக நேயர்களே, ஆன்மீக தகவலாக இன்றைய தினம் உங்களுக்காக மகா சிவராத்திரி தொடர்பான சில தகவல்களை தர இருக்கிறோம். பல ராத்திரிகள் ஆன்மீகம் தொடர்பாக பேசப்படுகிறது. ஆனால் இந்துக்களுக்கு சிவனின் ராத்திரியான மகா சிவராத்திரியே பெரிய புனித ராத்திரியாக காணப்படுகிறது. அந்த வகையில் மகா சிவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கானது நாளைய தினம் இடம்பெற இருக்கிறது. பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று மகா சிவராத்திரி நிகழ்வு இந்துக்களால் வெகு விமர்சையாக பிரம்மாண்டமான முறையில் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த நாளில் என்ன செய்தால் நினைத்தது நிறைவேறும்? மகா சிவராத்திரி என்பது ஒரு வருடத்தில் வரும் மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்றாகும். இந்த நாளில் அனைத்து சிவாலயங்களிலும் சிறப்பு பூஜைகள் இரவு முழுவதும் நடைபெறுகிறது. பலர் இந்த நாளில் குலதெய்வ வழிபாட்டினை மேற்கொள்வதையும் வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். குலதெய்வம் தெரியாதவர்கள் சிவனையே குலதெய்வமாக பாவித்து வழிபடுவதும் உண்டு. மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானை வழிபட முப்பத்து முக்கோடி தேவர்களும் சிவாலயங்களுக்கு வருவதாக ஐதீகம். அந்த சமயத்தில் நாமும் சிவன் வழிபாட்டில் ஈடுபட்டால் நமக்கு அனைத்து தெய்வங்களின் ஆசிகளும் கிடைக்கும் என்பதால் தான் மகா சிவராத்திரி அன்று கண் விழித்து சிவ வழிபாடு செய்ய வேண்டும் என்கிறார்கள். தொடர்ந்தும் இப்படியான ஆன்மீக தகவல்களை அறிய Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.